வணக்கம் மக்களே, பாருங்க, நாங்கள் சின்ன வெங்காயம் வச்சோமா, குட்டி குட்டியாக வச்சோம். பாருங்க, எவ்வளோ பெருசாக வந்திருக்கு பார்த்தீங்களா? ம், இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கா பார்க்குதுக்கு. நம்ம மாடியிலே நம்ம நட்டு பார்த்தீங்களா, அறுவடை பண்ணி எடுக்கிறோம் பார்த்தீங்களா? எவ்வளோ சந்தோஷம். இது எவ்வளோ கிடச்சிருக்குன்னு காட்டி எடுத்துட்டு இவ்வளோ வெங்காயமும் கிடச்சிருக்கு. அடுத்தது நாங்கள் முளைக்க வச்சுருக்கிறதுல இருந்து இது ஒரு இடத்துல இருந்தது பார்த்தீங்களா? இது இன்னும் ஒரு இடத்துல இங்கே முளைக்க வச்சோமா, இன்னும் முளை வந்தாச்சு பார்த்துடுங்க. இனி இதில் முளை இன்னும் வந்துருக்கு, இன்னும் வந்திருக்கு, இன்னும் வந்திருக்கு. இது இனி எல்லா முளையும் வந்தது பிறகு காட்டும். நாங்கள் வெங்காயம் நட்டு வெங்காயம் அறுவடை பண்ணியாச்சு பார்த்துடுங்க. வணக்கம். பாருங்க, காலையில் அறுவடை பண்ண வெங்காயத்தையும் இந்த வெங்காய தாளையும் கொண்டு வச்சு இன்றைக்கி பொரியல் பண்ண போகிறோம். எப்படி இன்றைக்கி காலையில் நாங்கள் வெங்காயம் அறுவடை பண்ணி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நவம்பர் மாதம் இருபத்தி மூணாந்தேதி நட்டு மார்ச் மாதம் இன்றைக்கி இருபத்தி மூணாந்தேதி அறுவடை பண்ணியிருக்கோம். இன்று ஞாயிற்றுக்கிழமை. வணக்கம். சின்ன வெங்காயம் நட் மாடியில் நட்டதை அறுவடை பண்ணி உங்களுக்கு காட்டுவோம். வணக்கம்.